நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் திமுகவை வெளுத்து விட்ட அஜித்குமார், திமுக கனவும் சுக்குநூறானது. திமுக கனவு என்ன என்பதை பற்றி ரெண்டாவது பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அஜித்குமார் அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் மாஸ் ஹீரோவாக இருந்தார். அந்த தருணத்தில் அஜித் மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு பல ஆண்களை ஒப்பிட்டு பேசுகின்ற அளவுக்கு ஆண் அழகனாகவும் இருந்தார். என்னதான் விஜய் அவர்கள் மாஸ் ஹீரோவாக இருந்தாலும் அஜித்துக்கு தான் அன்னைக்கு கண்ணியமான ரசிகர் பட்டாளம் இருந்தது. ஸோ மேல் மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் ஒரு காலகட்டத்தில் அஜித்துக்கு ரசிகர்கள் அதிகமாக இருந்தாங்க. தலைக்கா தளபதிக்கா ரசிகர் அதிகம் என்ற போட்டியும் இருந்தது. ஸோ அந்த தருணத்தில் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கின்றார். அவருக்கு ஒரு பாராட்டு விழா திரைத்துறை மூலமாக நடத்துகின்றார்கள். அந்த பாராட்டு விழாவுக்கு பேர் வச்சிருந்தாங்க, பாச தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லா நடிகரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கிலிருந்தே நம்ம அஜித் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரைவேசியை மெயின்டைன் பண்ணுறவர், அவருக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை இருக்கிறது அப்படின்றது அவருடைய எண்ணம். ரெண்டாவது, நடிப்பு என்பது ஒரு தொழில். மற்ற தொழில் மாதிரி தான் திரைத்துறையும் ஒரு தொழில் தான். மற்ற துறையில் வேலை செய்கிறவங்கள நம்ம எந்த அளவுக்கு வச்சு கொண்டாடுறோம்? கொண்டாடுவது கிடையாது. அதே மாதிரி ஊடக வெளிச்சமும் வந்து கிடைப்பது கிடையாது. ஆனால் திரைத்துறையில் வேலை செய்கிறவங்கள மட்டும் ஏன் இப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அதனாலே வந்து அரசியல்வாதிகள் நடிகர்களுக்கு இருக்கக்கூடிய புகழை தன்னுடைய வாக்கு வங்கியாக பயன்படுத்தணும், தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று ஆண்டாண்டு காலமாக கணக்கு போடுறாங்க. இதுலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு இரட்டை நிலைப்பாடு இருக்குது. இந்த மாதிரி பாசத்தலைவனுக்கு பாராட்டு, அப்படி இல்லைன்னா மனதோடு, இப்படி பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க தலைவர்களை குளிர்விப்பதற்காக திரைத்துறையில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்களை கூப்பிட்டு பேச வைப்பாங்க, கடந்த கால சாதனைகளை சொல்ல வைப்பாங்க. ஆனால் அதே கட்சியில அந்த முன்னணி நடிகரை சேர்த்துக்க சொல்லுங்க பார்க்கலாம். யோ, ஒரு நாள் உன்னை புகழ்ந்து பேசுறதுக்காக என்னை கூப்பிடுறீங்க, ஆனா உன் கட்சியில நான் சேர்ந்துடுறேன், ஒவ்வொரு நாளும் உன்னை புகழ்ந்து பேசுறேன், என்னை சேர்த்துக்க உங்க கட்சியில அப்படின்னு ஏதாவது ஒரு முன்னணி நடிகரை ஏதாவது முன்னணி கட்சியானது சேர்த்துக்க சொல்லு பார்க்கலாம். நிச்சயமா சேர்த்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நம்ம அஜித்குமார் அவர்களை பாச தலைவன் பாராட்டு விழாவுக்கு அழைத்தார்கள் அன்றைய காலகட்டத்தில். ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு இருந்த வேலையை நியாயமாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அரசியல் தான் அதிகாரம் மிக்கதாச்சே.
அந்த அதிகாரமானது கையில் கிடைச்ச பிறகு எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்ற எண்ணம் இருக்குமே, நம்மளை யாரா கேள்வி கேட்க போறாங்க என்ற துணிச்சல் இருக்குமே. அதனால அஜித்குமார் அவர்களை எப்படியாவது பணிய வைக்க வேண்டும் என்பதற்காக அன்னைக்கு கலைஞர் அவர்களை பாராட்டுகின்ற விழாவுக்கு நீ வந்துத்தான் ஆக வேண்டும் என்று அஜித்குமார் அவர்களை அழைத்தார்கள். ஆனா அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் போங்கடா வரேன், சம்பவத்தை மேடையிலே செய்யறேன்டா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம கலைஞர் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற தருணத்திலே வந்து, ஐயா உங்க கட்சிக்காரங்க ரொம்ப மோசங்க, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் தலைவருடைய பாராட்டு விழாவுக்கு வர முடியாது அப்படின்னு சொன்னேன். விடவே இல்லைங்க, மிரட்டி கூட்டின்னு வந்துட்டாங்க. இந்த கலாச்சாரம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாராட்டு விழா வச்சிருக்கின்ற நாள்ல வந்து வேலை இல்லாத சும்மா இருப்பாங்களா? இப்போ நான் ஒரு நடிகன், நான் அந்த டேட்ல கால் ஷீட் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த தருணத்தில் நான் லீவ் போட்டு வந்தேன்னா எத்தனை தொழிலாளர்கள் அன்னைக்கு பாதிப்படைவாங்க. ஐயா உங்க ஆளுங்கிட்ட சொல்லுங்க, விருப்பம் இல்லை என்றாலும் கூட இந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு வராங்க அப்படின்னு அன்னைக்கு மேடையிலே வந்து கலைஞரையும் சரி அவங்க கட்சிக்காரையும் சரி அஜித்குமார் அவர்கள் வச்சு செஞ்சாரு. இப்ப என்னடான்னு பார்த்தா கரூர் சம்பவத்துக்கு விஜய் தான் காரணம் அப்படின்னு திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் ரெண்டாவது டிடிவி தினகரனும் கை நீட்டி குற்றச்சாட்டு வைக்கின்ற பொழுது கரூர் சம்பவத்துக்கு ஒருத்தர் மட்டுமே பொறுப்பல்ல, ஒவ்வொருத்தரும் பொறுப்பேற்க வேண்டும். ஏண்டா ஒவ்வொருத்தருக்கும் சுய கட்டுப்பாடே கிடையாதா அப்படின்னு சொல்லும் விதமாகத்தான் இன்னைக்கு விஜய் தான் காரணம், தார்மீக பொறுப்பேற்க வேண்டும், அவரை பார்க்க தானே கூட்டம் வந்தது, அப்போ விஜய்க்கு பொறுப்பே இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற போது ஏன்டா ஒரு மனுஷனை பிடிச்சின்னு அடி அடின்னு அடிக்கிறீங்க? ஏன் அங்க இருக்கின்ற காவல்துறைக்கு பொறுப்பு இல்லையா? இந்த இடத்துல கூட்டம் நடத்த முடியுமா நடத்த முடியாதா என்று கணக்கிட்டு அந்த இடத்துல அனுமதி வழங்கலாமா வழங்கக்கூடாதா என்று கலெக்டருக்கு தெரியாதா? இல்ல துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர், அதோட சப் கலெக்டர், இந்த மாதிரி பல்வேறுபட்ட அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கெல்லாம் அதுல பொறுப்பு இல்லையா? ஒருவேளை விஜய் இங்க தான் நடத்த போறேன்னு ஒத்த காலில் நின்னாரா? அதனால தான் அந்த இடத்த கொடுத்தீங்களா? அதனால கரூர் சம்பவத்துக்கு விஜய் மட்டுமே குற்றச்சாட்டு வச்சு நீ தாண்டா காரணம் என்று நெருக்கடி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா உச்ச நீதிமன்றமானது விஜய்க்கு ஒரு ரிலீஃபை கொடுத்தது. ஆனால் இப்போ அஜித்குமார் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா கரூர் சம்பவத்துக்கு ஒருத்தர் மட்டுமே காரணம் அல்ல, கூடவே ஒரு டிஸ்கிளைமரும் போடுறாரு. நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை, யாரையும் நான் தூக்கி வச்சு பேசல, ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்றார். எல்லாரும் என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா கூட்டத்தை கூட்டி காட்ட வேண்டும் என்று பேர் அவா இருக்கிறது, அது தவறான முன் உதாரணம். அது மட்டும் இல்ல, இந்த தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா, அன்னைக்கு முதல் ஷோ போடுவாங்க. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷோ என்று சொன்ன பிறகு ரசிகர் பட்டாளமானது தேட்டருக்குள்ள போறானுங்க, கற்பூரம் ஏத்துறானுங்க, திரையை கிழிக்கிறானுங்க, பட்டாசு வெடிக்கிறானுங்க, ஜன்னலை உடைக்கிறானுங்க. எப்பா சாமி, இந்த ஃபர்ஸ்ட் ஷோ என்ற கலாச்சாரத்தையே வந்து ஒழிக்கணுமாடா.
ஏன்னா ஒரு நடிகரை கொண்டாடலாம், தப்பு கிடையாது. ஆனா உயிரை பணையம் வைத்து அந்த அளவுக்கு அன்பு செலுத்த வேண்டுமா, இல்ல கொண்டாட வேண்டுமா? அதனால திரைத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, ஊடகமும் சரி, ஒரு நடிகருக்கு கூட்டம் சேருகின்ற போது நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் முதிர்ச்சியா கையாள வேண்டும் அப்படின்னு அஜித்குமார் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஏன்னா கிரிக்கெட்டு கூட கூட்டம் போது, ஆனா அங்கெல்லாம் இந்த பிரச்சனை வரலைங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் ஏற்கனவே அதிகமா இருக்கும். அந்த ஷோவை நானும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்ச நடிகரும் போய் அந்த இடத்துல உட்காந்து படம் பார்த்து மக்கள் இறந்து போறாங்கல்ல, ரொம்ப பரிதாபத்துக்குரிய விஷயம் அப்படின்னு அஜித்குமார் அவர்கள் வந்து சொல்றார். ரெண்டாவது, கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு பெரிய நெருக்கடி தான். ஆனா இந்த நெருக்கடியை பயன்படுத்தி விஜயை முடக்கலான்னு என்று நினைச்சாங்க. ஆனா இப்ப அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் மட்டுமே காரணம் அல்ல, ஒட்டுமொத்த சமூகமும் அதோட போச்சுன்னா அங்க போன ரசிகரும் ஆளும் அரசாங்கமும் அதுக்கு பிறகு அஜித்குமார் ஆகிய நானும் தான் காரணம். ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் சுய சிந்தனை இருந்தா, சுயமா சிந்திக்கின்ற அறிவு இருந்தா, ஏண்டா நம்ம அங்க போனோம், நம்ம தலைவன் தான் வரான், திரையில பார்த்துருக்கலாம், அவனுக்கு தேவை வாக்கு தானே கண்டு நாம போய் அவனை பார்த்து விஜய் வாழ்க என்று சொல்லுகின்ற கோஷம் தேவையில்லை அப்படின்றது தன்னைத்தானே ஒருத்த சுய பரிசோதனை செஞ்சுக்கிட்டு சுய அறிவுடன் செயல்பட்டான்னு வச்சுங்களேன், இந்த கூட்டமானது கூடாது. ரெண்டாவது, கூட்டத்தை நான் பார்த்த உடனே நமக்கு என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா வெறி வந்தது. கூட்டத்தை பார்த்த உடனே நமக்கு வெறி வந்தது, நம்மளையும் மறந்து விடுறோம். ரெண்டாவது, அதிகமாக கூட்டம் சேர்க்க வேண்டும் என்ற மனநிலையை முதல்ல மாற்றணும் அப்படின்னு அஜித்குமார் அவர் சொல்றார். அவரு தேட்டர் அடிப்படையை வச்சு சொல்றார். அரசியலை அடிப்படையை வச்சு சொன்னார்னா அந்த வார்த்தை வராது. ஏன்னா அவர் திரைத்துறையில் இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஷோக்கு வருகின்ற கூட்டமாக இருக்கலாம், ரெண்டாவது ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு வருகின்ற கூட்டமாக இருக்கலாம். ரெண்டாவது, ஒரு நடிகரை பொறுத்த வரைக்கும் அவர் ஏதாவது சொந்த வேலைக்கு போகின்ற போது அங்கே அந்த நடிகரை பார்த்துட்டு உடனே ஏம்பா வண்டி விட்டு இறங்க, ஒரு செல்ஃபி எடுக்கணும். ரெண்டாவது, வண்டியிலே போறாருன்னு வச்சுங்களேன், அவரை கிராஸ் பண்ணி போய் அவருக்கு முன்பாக வண்டியை நிறுத்தி பாய் காட்டுறது, அப்படின்னா வண்டிக்கு பக்கத்திலேயே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தலசார் தலசார் என்று கையாட்டிக்கினே போகிறது. இந்த கலாச்சாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கப்பட வேண்டும். ஏன்னா வரவன் ரசிகரா இல்லை என்னை தாக்க வரானான்னு தெரியாது இல்லையா? அதனால ஒரு இடத்துல நம்ம அஜித்குமார் அவர்கள் வந்து ஓப்பன் பிளேஸ்ல ஷூட்டிங்கில் இருந்தாராம். கூட்டம் அலை மோதிச்சான். அந்த தருணத்தில் ஏதாவது செல்ஃபி எடுத்தாதான் இவங்கெல்லாம் களைவாங்க, இல்லைன்னா ஷூட்டிங் எடுக்க விட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டத்துக்கு முன்பாக போய் பேசி ஒரு 10-20 பேர்கிட்ட செல்ஃபி எடுத்துட்டு போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒருத்தனை ஒரு காவலாளி வந்து பார்த்தீங்கன்னா கை பிடிச்சி இழுக்கிறாராம். என்னடான்னு பார்த்தா கையில பிளேடு வச்சுக்கிறானா, கை கொடுக்குற மாதிரி அஜித்குமார் கையை கிழிக்கிறதுக்கு. இந்த மாதிரியான தாக்குதல் சம்பவம் நடந்தா என்ன பண்றதுங்க?
ஏன்னா வண்டிக்கு முன்னாடி போய் வண்டியை போட்டு வண்டியை நிறுத்துங்க, நான் உங்க ரசிகர் என்று சொல்றேன், உண்மையா ரசிகரா இருப்பானா இல்ல தாக்கிறதுக்கு வரானா? ரெண்டாவது, என் பையனை பள்ளிக்கூடத்துக்கு கூட இட்டு போக முடியலைங்க அப்படின்னு அஜித்குமார் அவர்கள் வேதனைப்படுறார். 2 நாள் இட்டு போகலாம், மூணாவது நாள் தொடர்ந்து இந்த டேட்ல இந்த டைம்ல அஜித்குமார் அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு அவன் பையனை கூட்டின்னு வரான்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்க கூட்டம் கூடிருதான். இந்த கூட்டத்தை எல்லாம் தவிர்க்கணும். முதல்ல ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அஜித்குமார் அவர்களை பார்ப்பதற்கு எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா சாமி, ஒரு நாட்டை கட்டமைக்கணும், உன் வீட்டை வளர்ச்சி அடைய செய்யணும், உனக்கு புள்ள, உன் பொண்டாட்டி, உன் சொத்து பத்து இவையெல்லாம் கவனிக்கணும். ரெண்டாவது, நீ வளர்ச்சி அடையணும், உன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். முதல்ல உன்னை நீயே உணரணும். இவை அத்தனைக்கும் கடமைன்னு ஒன்று இருக்குது. உரிமையை பேசுற எவனும் கடமையை மட்டும் ஏன்டா பேச மாட்டீங்க, கடமையை மட்டும் ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு அஜித்குமார் அவர்கள் சொன்னார். ஸோ மொத்தத்தில் திமுகவும் திமுக பரிவாரங்களும் என்ன சொன்னாங்கன்னா, கரூர் சம்பவத்துக்கு விஜய் மட்டும்தான் காரணம்னாங்க. இப்போ அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருவர் மட்டுமே காரணம் கிடையாது, இந்த ஒட்டுமொத்த சமூகமும் மிக முக்கியமாக ஊடகம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க டிஆர்பிக்காக ஃபர்ஸ்ட் ரோவில் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கூட்டம் கூடுச்சு அப்படின்னு காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் ரோவில் கூட்டம் கூடுவது வந்து பாத்தீங்கன்னா படத்தை தயாரிச்சான் தெரியுமா, அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு பெரிய விளம்பரமா இருக்குது. அதனால அந்த நிறுவனமானது அந்த தொலைக்காட்சிக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஷோக்கு வந்த கூட்டத்தை காட்டுறது, தொண்டர்களுடைய அல்லது ரசிகர்களுடைய ஆரவாரத்தை காட்டுறது, அதன் மூலமாக இந்த தொலைக்காட்சியானது நம்ம படத்துக்கு ஆதரவா இருக்குன்னு சொல்லிவிட்டு அங்க அந்த பட நிறுவனமானது அந்த தொலைக்காட்சி விளம்பரம் கொடுக்குறாங்க. அதற்காகவே வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்களை கும்பலா சேர்ப்பது, ரெண்டாவது இந்த படத்தை பற்றி உண்மைக்கு புறம்பா பேசுறது, ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தாதான் திருப்தி என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவது, அதன் காரணமாக ஊடகமானது தவறான புரபகண்டா பண்ணி கூட்டத்தை ஒன்று சேர்க்கிறாங்க. அதன் மூலமாக உயிரிழப்புகள் நிகழ்கிறது. அதே மாதிரி தான் கரூர் சம்பவத்திலையும் சரி, நம்முடைய விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு, தனி விமானத்தில் ஏறுகின்றாரு, அவர் திருச்சி புறப்பட போறாரு, 8:30 மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் வர போறாரு, அதே மாதிரி 12 மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரூர் போக போறாரு, சாலையில் போய் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு 24 மணி நேரம் ஊடகமானது தன்னுடைய தார்மீக பொறுப்பை இழந்து விஜய்க்கு அளவுக்கு அதிகமான வெளிச்சம் கொடுத்ததுனால அங்க கூட்டம் கூடுச்சு. அதனால ஊடகத்துக்கும் பொறுப்பு இருக்குது, ஒவ்வொரு மனிதனுக்கும் பொறுப்பு இருக்குது, விஜய்க்கு மட்டும் என்னடா பொறுப்பு அப்படின்னு ஆளுங்கட்சி விஜய் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு நம்ம அஜித்குமார் அவர்கள் ஓங்கி அரைஞ்ச மாதிரி, யாரையா பொறுப்பாக்கிட்டு நீங்களாம் தப்பிக்க பாக்குறீங்க, எல்லாரும் தான் என் பொறுப்பு அப்படின்னு வந்து அஜித்குமார் அதிரடி காட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, திமுகவுடைய கனவுல மண்ணை அள்ளி போட்டு போட்டார் ஒரு புடி. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, விஜய் தான் தனியா கட்சி தொடங்கிட்டாரு. ஏற்கனவே தமிழக அரசியல் களத்திலும் சரி திரைத்துறையிலும் சரி விஜயா அஜித்தா என்ற நீயா நானா போட்டி இருக்குது. சோ இந்த போட்டியின் அடிப்படையில் விஜயுடைய ரசிகர்கள் அவருடைய கட்சிக்காரங்களா மாற்றிட்டாங்க. அப்ப அஜித்துடைய ரசிகர்கள் யார் பக்கம் இருக்கிறது? திமுக பக்கம் தான் வரப்போறாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் கார் ரேஸ்ல பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார். உடனடியாக தமிழக அரசாங்கமானது தன்னுடைய விளையாட்டுத்துறை மூலமாக நம்முடைய அஜித் அவர்களுக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் உதவி பண்றதாக ஒரு தகவல். ரெண்டாவது, அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசியவாதி. ரெண்டாவது, தமிழ்நாட்டிலும் விளையாட்டு வாரியங்கள் இருக்குது, விளையாட்டு துறை இருக்கிறது. ஸோ இந்த துறையை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்து போகணும், மக்களுக்கு தெரியணும் என்பதற்காக நம்முடைய தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை சார்பாக அவருடைய காரில் நம்முடைய தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறையினுடைய லோகோவும் பயன்படுத்துகிறார். மொத்தத்தில் மாநில பற்று, ரெண்டாவது தேசிய பற்றுடன் தான் அவர் எப்போதும் இருப்பார். ஸோ இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு பத்தியா தமிழக அரசாங்கத்தினுடைய விளையாட்டுத்துறை, விளையாட்டு அமைச்சகத்தினுடைய லோகோலாம் பயன்படுத்துறார் பாருங்க. அஜித்குமாருக்கு நாங்கள் தான் ஃபண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்ற மாதிரியும், இல்லை அஜித்குமார் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில தான் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்ட போறாரு அப்படின்னு சொல்ற மாதிரியும், ரெண்டாவது அஜித்குமார் அவர்கள் ஒவ்வொரு ரேஸ்லையும் வெற்றி பெறுகின்ற போதும் சரி, இல்லை ஒவ்வொரு ரேஸின் போது விபத்து ஏற்படுகின்ற போதும் சரி, திமுக காரங்க கடந்த காலங்களில் வந்து அஜித்குமார் கிட்ட வன்மத்தை கக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா கலைஞருக்கு முன்பாகவே வந்து பாசத்தைவன் பாராட்டு விழாவில் உண்மையை போட்டு உடைச்சார் இல்லையா, அதனால அன்னைக்கிலிருந்து அஜித்குமார் என்றாலே பிடிக்காது. ஆனால் இப்ப விஜய் அவர்கள் தனியாக கட்சி தொடங்கினால அஜித்குமார் வாக்குகளை எப்படியாவது தன் பக்கம் இழுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு டேய் அஜித் வேற விஜய் வேற இல்லடா அப்படின்னு சொல்ற மாதிரி கரூர் சம்பவத்துக்கு ஒருத்தன் மட்டும் காரணம் இல்லை, ஒட்டுமொத்த சமூகமும் நானும் தான் காரணம் அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு அஜித்குமாருடைய ரசிகர்கள் வந்து விஜய் பக்கம் போக மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் திமுக பக்கம் தான் கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க. அதுக்கு அஜித்குமாருக்கு என்னென்னலாம் தேவையோ, இல்லை அஜித்குமாருடன் நம்ம நெருக்கமா இருக்கிற மாதிரி காட்டிக்குவோம் அப்படின்லாம் ஸ்டிக்கர் ஓட்ட பார்த்தாங்க. இன்னைக்கு எனக்கு தெரிந்து விஜய்க்கு ஆதரவான கருத்தாக தான் இதை நான் பார்க்குறேன். கரூர் சம்பவத்துக்கு ஒருத்தர் மட்டுமே பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்றது விஜய்க்கு ஆதரவான கருத்து. இனிமே திமுக தான் அஜித் ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைச்ச திமுகவுக்கு இப்ப வந்திருக்கின்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு அஜித் ரசிகர்கள் விஜய் பக்கம் சாய்வதற்கான வாய்ப்பு 100% இருக்கிறது. இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல போய் பார்க்கும்போது விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் அஜித்குமார் சொன்ன வாசகத்தை எடுத்து வச்சு கொண்டாடுறாங்க. அதனால அஜித் ரசிகர்களுடைய வாக்குகளை நாம கணிசமா பெற்றுவிடலாம் என்று திமுக நினைச்சது. அந்த கனவுல மண்ணள்ளி போட்டாரு ஒரே ஸ்டேட்மெண்ட்ல நம்ம அஜித்குமார் அவர்கள். ஆனா திமுகவுக்கு ஒரு நல்லதும் பண்ணி தான் வச்சிருக்கிறாரு நம்ம அஜித்குமார். அதை மட்டும் திமுக காரங்க வச்சு கொண்டாடுறாங்க. ஒரு ஆட்சியாளர்கள் வந்துட்டாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம அளவுக்கு மீறி எதிர்பார்க்கிறோம். கஜானாவில் பணம் என்ன மேஜிக்கில் வந்து சேர்ந்துருமா? இல்லை ஆட்சியாளர் கிட்ட நான் மேஜிக் கோல் இருக்குதா? உடனடியாக நம்ம ஆட்கள்லாம் கேட்குறாங்க செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றதுக்காக கஜானாவில் பணம் நாம் வரி கட்டினா தான், இல்லை நம்ம பொருள் வாங்கினா தான், இல்லை இருக்கின்ற பொருள் மீது விலையை ஏத்தனாதான். ஸோ இத்தனையும் பண்ணாதான் கஜானாவுக்கு பணம் போகும். அப்படி பணம் போனாதான் உனக்கு இலவசம் கொடுப்பாங்க. ஆனால் ஒருத்தர் ஆட்சி கட்டில் உட்கார வச்சதுனாலே அவங்ககிட்ட எல்லாமும் எதிர்பார்க்குறோம் பாருங்க, ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்குறோம் பாருங்க. அது நாம உழைக்க மாட்டோம், அவங்க எல்லாத்தையும் இலவசமாக கொடுக்கட்டும் அப்படின்ற மனநிலை வந்திருக்கீங்க பாருங்க. நீங்களாம் திருந்தவே மாட்டீங்கடா. உங்கள் பணத்தை எடுத்து தாண்டா உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க, அதை புரிஞ்சுக்க மாட்டீங்களா நீங்கள்? அதனால் ஆளுகின்ற அரசாங்கத்திடத்தில் அதிகமாக எதிர்பார்ப்பது அது நல்ல ஜனநாயகத்துக்கு அழகல்ல. சோம்பேறி தான் அதிகமாக எதிர்பார்ப்பான். ரெண்டாவது, இப்படி இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு போனீங்கன்னா கடைசியில் எல்லா விலையும் தாறுமாறாக உயர்ந்துடும். சர்வதேச அளவில் இலவசங்களே கிடையாதுடா. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த இலவசத்துக்காக ஏங்கி அழுகுறீங்க. உண்மையான ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்க மாட்டீங்க. ஏன்னா இலவசம் கொடுத்தா தான் அது ஓட்டு போடுறீங்க. அதனால எப்படா நல்லாட்சி கிடைக்கும்? ஆடா போங்கடா நீங்களும் இலவசத்துக்கு பிறந்தவங்களும் அப்படின்னு சொல்லாமல் சொல்லி ஆட்சியாளர்கிட்ட அதிகமாக எதிர்பார்க்காத. உனக்கு என்ன கடமை இருக்குதோ அந்த கடமையை செய்யி, அதன் மூலமாக முன்னேறு. அரசாங்கம் செய்யறத செய்யும். ரெண்டாவது, இலவசங்களை எதிர்பார்க்காதீங்க. அதன் மூலமாக எல்லாம் விலைவாசி உயரும். அந்த இலவசங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு அந்த வரி பணத்தில் அவன் அடிப்பான் பாரு கொல்ல, உனக்கு 10% வந்தால் அவன் 90% எடுத்துக்கும். அதனால இலவசத்துக்கு ஆசைப்படாதீங்க. சரி, மொத்தத்தில் இலவச கலாச்சாரம் வேண்டாங்கிறாரு. பணம் எங்கிருந்தும் மாயாஜாலத்தில் வரதில்லை, நம்முடைய வரி பணம் தான். யார் இதை பாசிட்டிவாக எடுத்துக்க போகிறாங்கன்றது பொறுத்து வந்து பார்க்கலாம். மொத்தத்தில் திமுக பொறுத்த வரைக்கும் விஜய் தான் காரணம் என்று சொல்லிட்டு அவரை குற்றவாளி ஆக்கலாம் என்று பார்த்தாங்க. இப்போ அஜித்குமார் அவர்கள் அதை கொஞ்சம் ரிலீவ் பண்ணியிருக்கார். ரெண்டாவது, விஜய் எதிரியாக சித்தரித்து அஜித்குமார் வாக்குகளை நம்ம பெற்றுடலாம் என்று திமுக நினைச்சது, அதற்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்கின்றார். ஸோ மொத்தமாக திமுக கனவை ஒட்டுமொத்தமாக குலைத்திருக்கின்றார். ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில திமுக எதிராக கருத்து தெரிஞ்சுக்கிட்டே வர்றார் அஜித்குமார். நல்ல மனுஷன், பாராட்டலாம். நன்றி நண்பர்களே.